சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் முன்னாள் அமைச்சருக்கு சிக்கல். தற்பொழுது நீதிமன்றம் வழக்கை தள்ளுபடி செய்ய முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. என்ன வழக்கில் வசமாக சிக்கியுள்ளார் ஜெயக்குமார் என்பதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சி மன்ற தேர்தலில் சென்னை மாநகராட்சியில் கள்ள ஓட்டு போட முயன்றதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார். யார் அவர்? அதாவது திமுகவின் உறுப்பினர் நரேஷ்குமார் என்பவரை தாக்கி அரை நிர்வாணமாக்கி தண்டையார்பேட்டை காவல் நிலையத்தில் ஜெயக்குமார் உள்பட நாற்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி ஜெயக்குமார் தாக்கல் செய்த வழக்கு நீதிபதி ஜி கே இளந்திரையன் முன்பு விசாரணைக்கு இன்று வந்துள்ளது. இதில் ஜெயக்குமார் தரப்பில் ஆஜரான வக்கீல் திமுக உறுப்பினரான ரவுடி நரேஷ்குமார் மீது பத்து வழக்குகள் நிலுவையில் உள்ளது. அவரை ஆயுதங்கள் கொண்டு யாரும் தாக்கவில்லை, நரேஷை ஆயுதங்கள் கொண்டு யாரும் தாக்கவில்லை என்று இரண்டு முறை நீதிபதியிடம் தெரிவித்தார் ஜெயக்குமார் அவர்களது வழக்கறிஞர். அரசியல் உள்நோக்கத்துடன் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில்தான் காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் விசாரணையில் திமுகவின் உறுப்பினர் நரேஷ்குமாரை ஜெயக்குமார் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் ஆயுதங்களை கொண்டு தாக்கியதாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்றும் இதனால் இருபது பேர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருப்பதாகவும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் வழக்கை விசாரித்த நீதிபதி இளந்திரையன் நீதிபதி முன்பு இந்த வழக்கு விசாரணை வந்துள்ள நிலையில் ஜெயக்குமார் மீதான ஒட்டுமொத்தமான வழக்கை ரத்து செய்ய முடியாது என்றும் இந்த வழக்கு நிச்சயமாக நடைபெறும், ஜெயக்குமார் இதற்கு உண்மையான குற்றவாளி என்றும் பாதிக்கப்பட்ட நபர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெறும், இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய முடியாது என்றும் ஜெயக்குமார் தொடர்ந்த மனுவை கூறிவிட்டார். இந்த மனு விசாரணை அடுத்த மாதம் மே மாதம் பதினான்காம் தேதி இறுதி விசாரணை என்றும் இதில் ஜெயக்குமார் அவர்கள் மீது நிச்சயமாக தண்டனை கொடுக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. முன்னெச்சரிக்கையாக முன்ஜாமீன் பெற்றால் மட்டும்தான் அவர் சுதந்திரமாக சுற்றித் திரிய முடியும், இல்லை என்றால் அவர் சிறைக்குத்தான் செல்வார். ஜெயக்குமார் செய்தது சரியா அல்லது திமுகவின் பழிவாங்கும் படலத்தில் ஜெயக்குமார் சிக்கிவிட்டாரா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.